Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
வாரியார் சுவாமி வருவார். பழுத்த பழம், சிவபூஜை பண்ணாம எந்திரிக்க மாட்டார். முருகன் தான் வழிபடு கடவுள். நான் பழகி இருக்கிறேன், ஒரு பத்து வருஷம் அவர் கூட சுத்தி இருக்கிறேன். நாங்க பாடுனா எல்லாரும் எந்திரிச்சு ஓடி போயிருவாங்க. சாமி அற்புதமா பாடுவார். பூஜையில உட்காருவாரா, முழுக்க முழுக்க கண்ணீர் கொட்டு. எல்லாரும் வெங்கடேசா கோவிந்தா கும்பிட்டாங்களா? சாமி எப்படி பார்க்கிறார்? திருத்தணி மலை பக்கத்துல தெரியுது. முருகா, திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். தலைய சாச்சார், முடிஞ்சு வச்சு. முருகா, அந்த யமனுடைய எரும மாடு வர்றதுக்கு முன்னால உன்னுடைய அழகான மயில் வரணும் அப்பா.
ஐயா, குட்டு வாங்கினாலும் அந்த மோதிர கையால குட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள்.
நல்லா தாராளமா வாரியார்கிட்ட குட்டு வாங்கியிருக்கேன். காரைக்குடியில சா கணேசன்னு பேரு, கம்பன் அடிப்பொடின்னு பேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல கம்பன் விழான்னா மூணு நாள் அவர் செயலாளர் பட்னி இருப்பார். நாலாவது நாள் நாட்டரசங்கோட்டை போய் கம்பன் சமாதி வழிபாடு பண்ணி அதுக்கு அப்புறம்தான் சாப்பிடுவார். நான் அவர்கிட்ட போய் நிக்கிறேன், என்ன பார்க்கிறார். அவங்கெல்லாம் எங்களை அடித்து அடித்து திருத்தியவர்கள். இல்லைன்னா கல்லு சிற்பமாகாது. அடி வாங்கினாத்தான் கல்லு சிற்பமாகும். பழனிக்கு முன்னால kanakkanpatti சாமியை பார்த்துடுறது. அவருக்கு பேரு பழனிசாமின்னு பேரு. ஆனா மூட்டை சாமின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்த சாப்பாட்டை மூஞ்சியில் அடிச்சு போடான்னு விரட்டி விட்டார். எங்களுக்கா பயம், சாமி என்ன பண்ண போறாரோ, கூப்பிடுவாரோ, விரட்டுவாரோ. போனோமா, வா வா வான்னாரு. தோல்ல கைய வைக்கிறார். வச்ச உடனே கணக்கல, பனைமரம் கணக்கலம்மா. யாரு தோல்ல கை வைக்கிறாரோ அவனுக்கெல்லாம் கணக்காது. என் மனைவி இறந்து இப்ப கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் ஆச்சு. அப்போ ஒரு வருஷம் என் பக்கத்துல வந்தாரா, அப்படி பார்த்தார். அவ போய் சேர்ந்துட்டான்னார். எனக்கு அசந்தேன்.
உங்களுக்கும் கிருபானந்த வாரியாருக்குமான அந்த தொடர்பு, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
எங்க தேவகோட்டைக்கு கந்தர் சஷ்டி விழாவுக்காக முதல் நாளே வாரியார் சுவாமி வருவார். பழுத்த பழம், சிவபூஜை பண்ணாம எந்திரிக்க மாட்டார். முருகன் தான் வழிபடு கடவுள். அவருடைய முருகனுக்கு இந்த தோல்ல ஒரு கிளி இருக்கும். சாமி இது என்ன கிளி? அது அருணகிரி.
நான் பழகி இருக்கிறேன். ஒரு பத்து வருஷம் அவர் கூட சுத்தி இருக்கிறேன். மதுரையில திருப்புகழ் சபைன்னு ஒரு சபை. அந்த திருப்புகழ் சபைக்கு நிரந்தர தலைவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அந்த காலத்துல வாரியார் சுவாமியுடைய அப்பாவுக்கும் வாரியார் சுவாமிக்கும் குருநாதனாக இருந்தவர் திருப்புகழ் சாமி ஐயர். அவர் உண்டாக்கின சபை திருப்புகழ் சபை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல உண்டாக்கின திருப்புகழ் சபைக்கு இன்னைக்கு நூறு வருஷம் முடிஞ்சு இங்கிட்டு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அங்கே வாரியார் சுவாமி பழக்கம் அங்கே ஏற்பட்டது. நாமக்கல்லில் ஒரு கம்பன் விழா ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் நான் போயிருக்கேன் தொடர்ச்சியா. இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லாம் மாறி போச்சு. வாரியார் சுவாமி அப்போ அந்த விழாவுக்கு வருவார். முதல்ல கவியரங்கம், நான் கவியரங்கத்தில் பாடுவேன். ஆயிரக்கணக்கான கவியரங்கங்கள் முருகன் அருளால பாடியிருக்கிறேன். வாரியார் சுவாமி அடுத்தாப்புல பேசுவார், உட்கார்ந்து கேட்போம். ரெண்டு பேரும் ஒன்னா போய் சாப்பிடுவோம். ரொம்ப பிரியமா பேசுவார். ரொம்ப பெரிய ஞானி. ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், அவருடைய பெருமைக்கு எடுத்துக்காட்டு. வாரியார் சுவாமியோட பல ஊர்களுக்கு சுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சாமி போனா இசையோட பாடுவார். வேற யாரும் அப்படி நாங்கள்லாம் பாட மாட்டோம். நாங்க பாடுனா எல்லாரும் எந்திரிச்சு ஓடி போயிடுவாங்க. சாமி அற்புதமா பாடுவார். பூஜையில உட்காருவாரா, முழுக்க முழுக்க கண்ணீர் கொட்டும். பூஜையில கண்ணீர் கொட்ட பாடுவார். அப்ப நம்ம மனசு உருகிடும். என்னடா முருகன்கிட்ட இவர் இந்த அழுக அழுகிறாரு, நமக்கு மனசு வரமாட்டேங்குதே. அவரை பார்த்து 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 பழகணும். என் பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணத்துக்காக அழைப்பு கொண்டு போய் சாமிகிட்ட கொடுக்குறேன். சாமிக்கு அப்ப ரொம்ப வயசாச்சு, எண்பத்தி ஆறு வயசோ என்னமோ, தள்ளாத நேரம். கொஞ்சம் வயிறு கொஞ்சம் ஊதி இருக்கும், நடக்க முடியலை, நாற்காலியில வச்சு தூக்கிக்கிட்டு வர்றாங்க. அப்படி கொண்டு அழைப்பை கொடுத்தேன். வாங்கினார், பார்த்தார், ஆசீர்வதிச்சார். ஒரு பேப்பர் எடுத்தார், ஒரு வெண்பா எழுதினார். என்னுடைய ஆசீர்வாதம் என்னால வர முடியல. இன்னும் அந்த வெண்பா எங்கிட்ட இருக்க அச்சு போட்டு கொடுத்தேன். அதுக்கு அது ஆறு ஏழு மாத்தையில சாமி லண்டனுக்கு போனார். லண்டன்லேருந்து சுவிட்சர்லாண்டு போகணும், போக முடியல. அப்படியே தூக்கிக்கிட்டு வந்தாங்க. லண்டன்ல இருந்து ஒரு ஃப்ளைட்டு பாம்பேக்கு வந்துச்சு. பம்பாயிலிருந்து அடுத்த ஃப்ளைட்டில் சென்னைக்கு வரணும். ஏறி உட்கார்ந்துட்டார். பக்கத்துல உள்ள நண்பர் கேட்கிறார், சாமி காப்பி அதெல்லாம் சென்னைக்கு போய் பூஜை முடிச்சுட்டேன். அமர்நாத் யாத்திரை போன போது கூட குளிச்சுட்டு தான் சாப்பிடுவார் பூஜை முடிச்சு. அந்த ஐஸ் கட்டி தண்ணீர்ல காய்ச்ச வந்தா அப்பவும் குளிப்பார். அந்த உறுதி. உட்கார்ந்துட்டார். சென்னைக்கு போய்த்தான் காப்பின்ட்டாரா. அங்கேருந்து ஃப்ளைட்டு வந்துகிட்டே இருக்கு திருப்பதி. மேலே இருந்து சொல்றேன், அந்த காலத்துல மெதுவாக கீழே இறக்குவாங்க.
திருப்பு இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மறந்துடாதீங்க. அப்படி கீழே இறக்குறாங்க. இறக்கி சொல்றாங்க, திருப்பதி மலை பாருங்கோ, அந்த தங்க கோபுரம் தெரியுது. எல்லாரும் வெங்கடேசா கோவிந்தா கும்பிட்டாங்களா? சாமி எப்படி பார்க்கிறார்? திருத்தணி மலை பக்கத்துல தெரியுது. முருகா, திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். தலைய சாச்சார், முடிஞ்சு வச்சு. கீழே இறக்குற போது மீனம்பாக்கத்துல உடம்புதான் இறக்கப்பட்டது. ஆன்மா முருகனோடு அப்பவே சேர்ந்துருச்சு. கார்மாமிசை காலன் வரின் கலபத்து ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். முருகா, அந்த யமனுடைய எரும மாடு வர்றதுக்கு முன்னால உன்னுடைய அழகான மயில் வரணும் அப்பா. கந்தர் அனுபூதி. கார்ண கருப்பு கார்மாமிசை காலன் வரின் கலபத்து ஏர்மாமிசை, ஏர்மான அழகானன்னு அர்த்தம். ஏர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். முருகன் அப்படி காட்சி கொடுத்தான். பேசுற போதெல்லாம் நிறைய சொல்லுவார். நம்ம தப்பு பண்ணுனா திருத்துவார் சாமி. நான் அப்படியெல்லாம் கொட்டு வாங்கியிருக்கேன். இப்படி சொல்லக்கூடாது, இப்படி சொல்லணும் சொல்லி கொடுத்த புண்ணியவான்.
ஐயா, குட்டு வாங்கினாலும் அந்த மோதிர கையால குட்டு வாங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள்.
நல்லா தாராளமா. நான் நிறைய பேர்கிட்ட அப்படி குட்டு வாங்கியிருக்கேன்மா. வாரியார்கிட்ட குட்டு வாங்கியிருக்கேன். காரைக்குடியில கணேசன்னு ஒருவர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சட்டை போட மாட்டாரு. சா கணேசன்னு பேரு, கம்பனடிப்பொடின்னு பேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல காரைக்குடியிலே கம்பன் கழகத்தை தொடங்கிய புண்ணியவான். கம்பனுக்காக வாழ்க்கப்பட்டவர். அப்படிப்பட்டவர். ஒரு முறை அங்கே ஒரு கவியரங்கம், நான் நிறைய அங்கே கவியரங்கம் பாடியிருக்கிறேன். பல பேர் தலைமையிலே, முடியரசன் தலைமையிலையும் பாடியிருக்கிறேன், பாரதிதாசன் தலைமையிலையும் பாடியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல, அது கம்பன் விழா இல்லை, வேற விழா, ஆனாலும் எல்லாம் பாடியிருக்கிறேன். ஒரு தடவை கவியரங்கத்துல இந்த கைதட்டுக்காக சில பாட்டு அப்படி சொன்னா தானே கையை தட்டுவாங்க, கையை தட்டினா தானே நமக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
தலைப்பை விட்டு விட்டு கைதட்டுக்காக ஒரு நாலஞ்சு பாட்டு எழுதிவிட்டேன். நல்ல கைதட்டு, ஆகா இவர் நல்லா பாடினாரு எல்லாரும் சொல்லிவிட்டாங்க. மத்தியானம் சாப்பிடுற நேரத்துல சா கணேசன் சாப்பிட மாட்டார். மூணு நாளும் பட்னி இருப்பார். கம்பன் விழான்னா மூணு நாளும் அவர் செயலாளர் பட்னி இருப்பார். நாலாவது நாள் நாட்டரசங்கோட்டை போய் கம்பனுக்கு வழிபாடு பண்ணி, அங்கதான் சமாதி, கம்பன் சமாதி, வழிபாடு பண்ணி அதுக்கு அப்புறம்தான் சாப்பிடுவார். நான் அவர்கிட்ட போய் நிற்கிறேன், என்னை பார்க்கிறார். நான் அன்னைக்கு ஒரு நாலஞ்சு பாட்டு சும்மா பாடிவிட்டேன், எனக்கு உள்ளுக்கு பக்க பக்கங்குது, இவர் என்ன சொல்ல போறாரோ இப்படி பார்த்தார். வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்ருக்கியா? சாப்பிட்ருக்கேன். அதுக்கு என்ன பேரு? வாழைக்காய் பஜ்ஜி. அதுல வாழைக்காய் ரொம்ப இருக்குமா, மாவு ரொம்ப இருக்குமா? மாவு தான் ரொம்ப இருக்கும், வாழைக்காய் பேருக்கு தான் இருக்கும். இன்னைக்கு உன் பாட்டும் வாழைக்காய் பஜ்ஜியா தான் இருந்துச்சு. அடிச்சாரு பாருங்க. இனிமே எல்லாரும் கைதட்டுவாங்கிறதுக்காக பாடக்கூடாது.
எந்த தலைப்பை எடுத்துக்கிட்டியோ அதுலதான் பேசணும், அதுலதான் பாடணும். மரபு, தமிழ் மரபு கெட்டு போயிடப்படாது. அடிச்ச குட்டு இன்னைக்கு வரைக்கும் நினைப்பில் இருக்கு.
ஐயா, இன்னைக்கு வந்து தமிழ் மேடைகள்ல என்னையே எடுத்துக்கிட்டா அந்த கைத்தட்டு அப்படிங்கிறது ஒரு போதையாவே நமக்கு இருக்கு.
போச்சு போச்சு.
அதுக்காக நம்ம சில விஷயங்கள் பண்றோம். இந்த உங்களுடைய இந்த வாழ்க்கை அனுபவம்
அது அவரு அவர் அவரு மாட்டு கூடுறாரு. எந்த தலைப்புல பேசணுமோ அதை பேசு, ஏன் தேவையில்லாம பேசுற? அவங்க நேரத்தை நீ கெடுக்கப்படாது.
இது ஏதோ எனக்கு என் தலையில விழுந்த கொட்டாவே இருக்கு.
எனக்கும் தான்மா. நான் அன்னைக்கு அடிச்ச அன்னைக்கு போட்ட அடி அவர் என்னை பத்தி அவர் ஒரு வெண்பா எழுதி கொடுத்தாரம்மா, நான் மறக்க முடியாது. நல்ல கவி வலவன், நம்பனுரை செம்மனத்தன், வெள்ள தமிழ் சுவையினா வீராளன், சொல்லறிய மெய்யுணர்வு நன்குடைய மீனாட்சி சுந்தரம் தெய்வ அருள் பெற்று உயர்க தேர்ந்து. அப்ப எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழோ எழுபதோ இல்லை, அதுக்கும் ஆமா அந்த நேரம் மறக்க முடியாது. அவங்கெல்லாம் எங்களை அடித்து அடித்து திருத்தியவர்கள். இல்லைன்னா கல்லு சிற்பமாகாது, அடி வாங்கினாத்தான் கல்லு சிற்பமாகும்.
நீங்க வந்து கிருபானந்த வாரியாருக்கும் உங்களுக்குமான தொடர்பு, கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்குமான தொடர்பை பத்தி எங்களுக்கு குறிப்பா கேட்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, எங்க எல்லாருக்குமே kanakkanpatti போறது அப்படிங்கிறது வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயம். இன்னொன்னு அவ்வளவு எளிதில யாருமே அங்க போயிட முடியாதுங்கிற விஷயமுமே இருக்கு. நீங்க அவரை நேர்லயே பார்த்திருக்கீங்க, அவரோடு நேர்ல நீங்க பேசியிருக்கீங்க, அந்த அனுபவத்தை சொல்லுங்க ஐயா.
அது ஒரு பெரிய இறை அனுபவம். நான் ரெண்டு மூணு தடவை சாமியை பார்த்துருக்கேன், பேசியிருக்கிறேன். ஒரு அனுபவத்தை சொல்றேன். ஒரு முறை ஹிந்து ஆபீஸ், என்னுடைய நண்பர்கள் அங்கே ரொம்ப பேர் இருந்தாங்க. நாங்கள்லாம் சேர்ந்து சபரிமலைக்கு போவோம். நான் ஒரு ஐம்பத்தோரு ஆண்டுகள் தொடர்ச்சியாக சபரிமலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரியில இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முடிய ஐம்பத்தோரு ஆண்டுகள் விடாம அவன் கட்டளையினால சபரிமலைக்கு போய் நடந்து கும்பிட்டு இருக்கிறேன். அதனால அந்த ஹிந்து ஆபீஸ்காரங்க எங்கூட வருவாங்க. அன்னைக்கு நாங்க ஒரு திட்டம் பண்ணணும். இன்னைக்கு போய் பழனிக்கு முன்னால kanakkanpatti சாமியை பார்த்துடுறது. அவருக்கு பேரு பழனிசாமின்னு பேர். ஆனா மூட்டை சாமின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு மூட்டையை தோல்ல போட்டுக்கிட்டே தெரிவார். பெரும்பகுதி பச்சை வேட்டி கட்டி இருப்பார். ஒரு துண்டு சாதாரணமா தெரிவார். அவரே பேசிக்கிட்டே இருப்பார். என்ன பேசுறாருன்னு நமக்கு புரியாது. அவரா பேசிக்கிட்டே போவார். அன்னைக்கு அவரை பார்க்கணும்னு நாங்க திட்டம் பண்ணிட்டோம். போய் இன்னைக்கு சாமியை பார்க்கணும். ஒரு ஆறு ஏழு பேர் மதுரையை விட்டு புறப்பட்டோம். கணக்கம்பட்டிக்கு வந்தா சாமி உள்ள தோட்டத்துல இருக்காருன்ட்டாங்க. உள்ள இறங்கி தோட்டத்துக்கு போகணும். போனா சாமி அங்க நிற்கிறார். சில பேரை கூப்பிடுவாரு, சில பேரை போடான்னு விரட்டிடுவார். ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்த சாப்பாட்டை மூஞ்சியில் அடிச்சு போடான்னு விரட்டி விட்டார். எங்களுக்கா பயம், சாமி என்ன பண்ண போறாரோ, கூப்பிடுவாரோ, விரட்டுவாரோ. போனோமா வா வா வான்னாரு. நல்ல வேலைடா அப்பா வாங்குறாரே.
போனோமா, ஏழு பேர். ஒரு பனைமரம் கிடக்கு. இந்த பனைமரத்தை தூக்கு. என்னடா வந்த உடனே தூக்குங்கிறாரு. பனைமரம் கையில எல்லாம் குத்துது, சிராய் இருக்கும்ல, குத்துது. கயிறு கொடுக்கிறாரு. ஆள் ஆள் கைத்தை கட்டி தூக்கு. தூக்குறோம், கணக்குது. சாமி சொல்லிவிட்டார், கூட தூக்கி கொண்டு அங்க போடு. அது கொஞ்சம் தூரத்துல கிடக்கு ஒரு இடம், தோட்டத்துல இன்னொரு பகுதி, அந்த மூலை, அங்க கொண்டே பனைமரத்தை போடு. தூக்குறமா, கணக்குது. சாமி வந்து என் தோள்ல கைய வைக்கிறார். வச்ச உடனே கணக்கலை. பனைமரம் கணக்கலம்மா. யாரு தோள்ல கை வைக்கிறாரோ அவனுக்கெல்லாம் கணக்காது. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? உங்க வாழ்க்கை சுமையை நீங்கள் தான் சுமக்க வேண்டும். ஞானிகளும் சித்தர்களும் கடவுளினுடைய வடிவாக வந்து உங்களோடு சேர்ந்தால் அந்த சுமை உங்களுக்கு கணக்காது. எவ்வளவு சுமையவன் தாங்கலாம். என் சுமையை நான் தானே தாங்கணும். நான் பண்ணின நல்வினை தீவினையை நான் தானே அனுபவிக்கணும். அவங்க துணைக்கு வந்துட்டா இந்த கஷ்டம் நமக்கு தெரியாது. எனக்கு அசந்து போச்சு. டேய், இந்த சாமி பெரிய ஆளு. இருங்க, என்னுடைய மனைவி அப்ப இறந்து போய் ஒரு வருஷம். என் மனைவி இறந்து இப்ப கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் ஆச்சு. அப்போ ஒரு வருஷம் யாருக்கும் ரொம்ப சொல்லலை. என் பக்கத்துல வந்தாரா, இப்படி பார்த்தார். அவ போய் சேர்ந்துட்டான்னார். எனக்கு அசந்தே போச்சு. இவருக்கு எப்படிடா இது தெரியும்? அவ்வளவுதான். தூக்கினமா, தூக்கி கொண்டு அங்க போடுன்னார். தோட்டத்துல கொண்டே அங்க போட்டுட்டான். போட்ட உடனே இன்னொரு பக்கத்துல குட்டிச்சவரு மாதிரி இருக்கு, அதுல உள்ள செங்கலை பூரா எடுங்கிறார். ஒவ்வொரு செங்கலா பேத்து எடுக்கிறான், கொண்டே அங்க போடுங்கிறார். எங்களோட அவரும் ஓடி வர்றார், என்னமோ பேசிக்கிட்டே போறார். கொண்டே அங்க போட்டாரா, செங்கலை எல்லாம் எடுத்து போட்டோமா, அவர் எடுத்து அங்கே அழகா ஒரு ஒரு சுவரு கட்டுறார். காலையில இருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் நாங்க சாப்பிடல. ஆனா பசிக்கல, பசியே இல்லை, நல்லா இருக்கு கம்பீரமா. ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஒரு சுவத்தை கட்டினாரா, சுவத்துக்கு முன்னால இந்த கையை இப்படி தலைக்கு வச்சு ஏதோ ஸ்ரீரங்கத்து பெருமாள் பள்ளி கொண்ட மாதிரி குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமாகண்டு உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரேன். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுறார் ஸ்ரீரங்கத்து பெருமாள் பள்ளி கொண்டதே. அது மாதிரி பள்ளி கொண்டார். உட்காருன்ட்டார். நாங்க ஏழு எட்டு பேர் முன்னால உட்கார்ந்துட்டோம். அவர் வாடகை படுத்திருக்கார். மத்தியானம் ரெண்டரை மணி, இன்னும் சாப்பிடலை யாரும். ஒரு நாய் வருது, எங்களுக்கு பயம். அது வேட்டை நாய் மாதிரி இருக்கு. வேகமா வந்துதா இங்க எல்லாம் நக்குது. நாங்க ஒன்றும் புரியாம உட்கார்ந்து இருக்கோம். ஒரு கடி கடிச்சுதுன்னா ஒரு ரெண்டு கிலோ தசை போயிரும். பேசாம இருக்கோம். சாமி அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். கொஞ்ச நேரம் ஆச்சா, நாய் போயிடுச்சு. நான் எந்திரிச்சேன், உட்காருன்ட்டார். உட்காந்துட்டோம். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, போகலாம்.
எந்திரிச்சான். அவர் காலில் போய் விழுந்து கும்பிட்டேன். மேற்கு நோக்கி நிக்கிறான், அவனை கும்பிடு, நல்லா இருப்பேன். இதான் எனக்கு ஆசீர்வாதம். யாரு மேற்கு நோக்கி நிக்கிறான்? பழனி ஆண்டவன். இப்ப புரியுதா? நான் பழனி ஆண்டவனை வழிபாடு பண்றேங்கிறத கண்டுபிடிச்சு விட்டு மேற்கு நோக்கி நிக்கிறான், அவனை போய் கும்பிடு. இன்னைக்கு நாளைக்கு அவரை மறக்க முடியாது. ஒன்னு சொல்லவா, இந்த ஒரு இடத்துல உள்ளதை பிரிச்சு இன்னொரு இடத்துல கட்டினாரா இல்லையா? ஏன் எங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் புரிஞ்சு. எங்களில் ஒருத்தருடைய பையனுக்கு இதயத்துல ஒரு பெரிய தகராறு ஆயிடுச்சு, ஆபத்தாயிடுச்சு. பம்பாயிலிருந்து தூக்கிக்கிட்டு வர்றாங்க. இங்கே நம்ம போரூர் ராமச்சந்திரா டாக்டர் தணிகாசலம்னு புகழ்பெற்ற டாக்டர் இன்னும் நல்லா இருக்கார். அவர் பல பேருக்கு உதவியா இருக்கார். அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து அந்த பையனுக்கு அப்படியே ஹார்ட்டை எடுத்து வால்வை மாத்தி திரும்ப தச்சு நாலு மணி நேரம் ஆபரேஷன், பையன் காப்பாற்றப்பட்டு விட்டான். புரியுதா புரியலையா? பழச மாத்தி புதுசு வைக்க போறேன்டா, அந்த செவத்துல உள்ள கல்லை எடுத்து இங்க வைக்கிற மாதிரி உன் பிள்ளைய காப்பாத்த போறேன். அந்த புண்ணியவான் அன்னைக்கு செஞ்சார். இப்படி நிறைய செய்திகளம்மா. என்னுடைய நண்பர் ஒருத்தர், சொல்லப்போனா என்னுடைய மாணவரும் கூட, அவருக்கு குழந்தை இல்லை. நான் இதெல்லாம் சொல்லி இருக்கிறேன் பல இடங்கள்ல. குழந்தை இல்லை. அவர் போய் சாமிகிட்ட போய் நிற்கிறார், kanakkanpatti சாமிகிட்ட. போடான்ட்டார். ஒன்றும் அவருக்கு எப்படி இருக்கும், சாமி என்னடா இப்படி வரவேற்பு கொடுக்குறாரே. போயிட்டார். ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பி போறார். உன்னை அன்னைக்கே போடா நல்ல போடா அப்படி விரட்டி விட்டார். இவர் அழுதுட்டார். நல்ல மனுஷன், பூஜை பண்றவர். மூணு நாலு மாசம் ஆச்சு, திரும்ப போறார். இப்படி உன்னை போச்சொன்னல்ல, பேசாம என்ன வேணும்? சரி இறங்கிட்டாரு. என்ன வேணும்? குழந்தை வேணும். ம் அந்த கிணத்துல போய் குளிச்சுட்டு வா. ஒரு கிணறு, அதுல போய் குளிச்சாரு. வந்தாரா? என்ன வேணும்? திரும்ப குழந்தை வேணும். காக்கா பறந்துருச்சு, ஆடு குட்டி போட்டுருச்சு, போடா. உங்களுக்கு என்னமாவது புரியுதா புரியலையா? இந்நேரம் ஒழுங்காத்தானே இவர் பேசினாரு நினைக்கிறீங்களா இல்லையா? என்ன, காக்கா பறந்துருச்சு, ஆடு குட்டி போட்டுருச்சு, போடா. அவர் அழுதுகிட்டு வந்துட்டாரு. சரியா பத்தாவது மாசம் பெண் குழந்தை பிறந்துருச்சு. அழகான பெண் குழந்தை. என்னைக்கு தெரியுமா? சனி பெயர்ச்சி அன்னைக்கு. சனி பெயர்ச்சின்னா என்ன அர்த்தம்? சனீஸ்வர பகவான் ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்றாரு. ஆடு அங்க குட்டி போடுது, இங்க இங்க காக்கா பறந்துருச்சு. சனீஸ்வரனுக்கு வாகனம் என்ன? காக்கா. காக்கா பறந்துருச்சு, ஆடு குட்டி போட்டுருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. சாமிகிட்ட போனா சிரிக்கிறாரு. நிறைய அனுபவங்கள் ஒரு அளவுக்கு சொன்னேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பாங்க நீங்க அந்த விஷயத்தையெல்லாம் பேசும் பொழுது வந்து ஏதோ கணக்கன்பட்டி கோவிலுக்குள்ள இருக்கிற மாதிரியே அவ்வளவு ஒரு அனுபவம்.
நல்லா இருக்கு. நாங்களே அனுபவிக்கிறோம்மா, இன்னைக்கு அனுபவிக்கிறோம். இன்னும் சாமி பக்கத்துல உட்கார்ந்து இருக்காப்புல தோணுது. அதெல்லாம் மறக்க முடியாது.
நம்ம தொடர்ந்து ஐயாவோடு நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரியான விடயங்களை அடுத்தடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.